செங்கல்பட்டு மாவட்டம் மெய்யூர் ஊராட்சி கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. தலைமை ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசன் மற்றும் துணைத் தலைவர் பத்மாவதி சண்முகம் மற்றும் கால்நடை மருத்துவர் கீதா, கால்நடை ஆய்வாளர் மகேஸ்வரி கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்தனர். கன்றுகள் மற்றும் மாடுகள் குடல் புழுக்கள் நீக்கம் செய்தல், நோய் தடுப்பு பணி, தொற்று நோய்க்கு எதிராக தடுப்பூசி போடுதல், மலட்டுத்தன்மைக்கு சிறப்பு சிகிச்சை அளித்தல், ஆண்மை நீக்கம் செய்தல், சச்சினை பரிசோதனை செய்தல், கருவூட்டம் செய்தல், கோழிக்கு வெள்ளை அளித்தல், நோய் தடுப்பூசி போடுதல், சுண்டுவதை அறுவை சிகிச்சை செய்தல், நோய் மாதிரி பொருட்களை ஆய்வு செய்தல், ஆடு மாடு கன்றுக்குட்டி கோழிகள் முன்னூறு என்று சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருந்து மாத்திரைகள் அனைத்தும் இலவசமாக அளிக்கப்பட்டது.
மத்தபடிலாம் ஒண்ணும் கிடையாது.
நீங்கள் இந்த தொழிலில் ஏற்படுற இடர்பாடுகள், அதாவது நன்மையும் இருக்குது தீமையும் இருக்குது.
ம். ம். ஆ கண்டிப்பா.
நன்மையை சொல்கிறத விட தீமைகள் முதல்ல எங்களுக்கு சொல்லுங்கள்.
தீமைன்றது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இங்க இல்லைங்க சார் உங்களுக்கு.
ஏன்னா கோப் கோஆப்ரேட் பண்ணுவோம், சில பேர் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு, சில பேர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
வில்லேஜஸ்ல மக்கள் வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ப எல்லாத்தையுமே அனுசரிச்சு நம்ப பாக்குறது பாத்துருவோங்க சார்.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் வந்து நகர்ப்புற மக்களை விட கிராமப்புற மக்கள் வந்து அன்பால் கட்டுப்படுத்தலாம்.
ம். ம்.
ஆனால் அவங்க ஆவேசம்னா நம்மளால் தாங்க முடியாது.
கண்டிப்பாங்க சார். ஆ, ஆ.
அவங்களுக்கு வந்து நீங்கள் திருப்தியாக செஞ்சீங்கன்னா நீங்கள் தான் உங்களுக்கு கடவுள்.
கண்டிப்பாங்க சார். இல்லைங்க சார், நம்ப போற எல்லா வில்லேஜஸ்லயுமே சரி, நம்மளுக்கு தலைவரும் சரி, துணைத் தலைவரும் சரி, நம்ம மக்களும் சரி, எல்லாருமே நல்லா கோஆப்பரேட் பண்ணுவாங்க கண்டிப்பா.
அதுதான் சார். அதுவும் நீங்கள் நடந்துக்கிற முறைகள் வேறு இல்லை.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்க சார்.
ஏன்னா இப்போ துணைத் தலைவர் தெரிஞ்சா தெரியாமல் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த அம்மா வந்து நல்லபடியாக செய்கிறாங்க, வந்து முன்முயற்சி முன்முயற்சி எடுத்து செய்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த ஒரு பெரிய பாராட்டே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாங்க.
ம், ம். கண்டிப்பாங்க சார். ம், ம்.
நல்லா பண்ணுங்கள்.
ஓகேங்க சார்.
அதாவது இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஒரு ஜேடி ஒருத்தர் வந்திருக்காங்க, அந்த ஜேடியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம்.
அந்த அவர் வந்திருக்காரு மோகன்,
ஜேடி ஜேடி சார் வந்து ஜஸ்ட் இப்ப தான் ஒரு த்ரீ மந்த்ஸ் டூ இது மாதிரி ஆயிருக்கும்னு நினைக்கிறேங்க சார்.
அவர் எந்த ஊர்லேருந்து வந்திருக்காரு?
ஜூனா, ஜூலை ஒன் மந்த் கூட ஆயிருக்காது. ஒன் ஒன் ஆர் டூ months தாங்க சார் இப்ப ஆயிருக்குது.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்காரு அவர்?
அவரு வந்து அ திருவண்ணாமலையில இருந்து வந்ததா சொன்னாங்க சார். கரெக்ட்டா எனக்கு தெரியல. திருவண்ணாமலையிலிருந்து, அதாவது அவர் அந்த சைட்ல இருந்து வந்ததா சொன்னாங்க. டிடி.